காலை எழுந்தவுடன் என்ன குடித்தால் நம் உடல் முழுவதும் சுத்தமாகி நாள் முழுவதும் எரிசக்தி இருக்கும்? இன்று அதை பார்ப்போம். பலரும் காலையில் வெறும் வயிற்றில் என்ன குடிக்கலாம் என்று குழப்பப்படுகிறார்கள். உண்மையில் சில சாதாரண பானங்களே நம்முடைய மெட்டபாலிசத்தை தூண்டி ஜீரணத்தை மேம்படுத்தி உடலை பசுமையாக்கும். வெந்நீர் உடலின் நச்சுகளை வெளியேற்ற உதவும், ஜீரணத்தையும் சீராக்கும். மிக எளிமையானதும் அனைவருக்கும் பாதுகாப்பானதும் இதுதான். வெந்நீரில் ஒரு சின்ன லெமன் துண்டு. இது நாளையே லேசாக தொடங்க வைக்கும். உடலில் வைட்டமின் சி அளவை உயர்த்தி நோய் எதிர்ப்பு சக்தியை தரும். அடுத்து நாம் பார்க்க இருப்பது சியா விதைகள். சியா விதை நார் சத்தும் ஒமேகா த்ரீ ஓம் நிறைந்தது. காலை இதை குடித்தால் பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவும். மஞ்சளில் இருக்கும் குர்குமின் உடலில் இன்ஃப்ளமேஷனை குறைக்கும். குளிர், இருமல் வராமலும் பாதுகாக்கும். சுக்கு ஜீரணத்துக்கு மிகச் சிறந்தது. குளிர், வீக்கம் போன்றவற்றை குறைக்க உதவும். சர்க்கரை சேர்க்க வேண்டாம். Always drink only lukewarm. உங்களுக்கான மருத்துவர் ஆலோசனை இருந்தால் அதன்படி பின்பற்றவும். இந்த பானங்களில் உங்களுக்கு பிடித்தது எது? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஆரோக்கியமான வீடியோக்களை தொடர்ந்து பெற Arogya Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.